வீட்டில் சேட்டை செய்யும் மழலைகளே, பாடி ஆட்டம் போடும் அரும்புகளே, வீட்டில் சேட்டை செய்யும் மழலைகளே, பாடி ஆட்டம் போடும் அரும்புகளே, நல்ல கதைகளை பார்த்து ரசிக்கணுமா? உங்க திறமையை உலகம் அறியணுமா? இளம் புனிதர்களை தெரியணுமா? இது கண்ணான கண்மணிகளே, கண்மணிகளே, இது கண்ணான கண்மணிகளே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Jenilia, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் Tom. அம்மா நீ எப்படி இருக்க?
நானும் சூப்பரா இருக்கேன்.
சூப்பர் Tom. நம்ம லாஸ்ட் வீக் வந்து ஹாபியை பற்றி ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் நல்ல நல்ல கருத்துக்களை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணோம்.
ஆமா Jenilia.
அதுக்கப்புறம் நீனும் ஒரு புக் ரீடிங்கை பற்றி சொன்னல, அதுவும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமா Jenilia, இன்னும் அதுல நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. அத பத்தி தான் நம்ம பேச போறோம்.
பேசலாமா Tom?
பேசலாம். ஃபர்ஸ்ட், நம்ம நம்மளோட லைஃப்ல ஒரு மிகப்பெரிய சாதனையாளரா வெற்றியாளரா வரணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு தெரியுமா?
வெற்றியாளரா? யாருக்கு தான் Tom வெற்றியாளராக வரணும்னு ஆசை இருக்காது? அதை எப்படி பண்ண முடியும்?
புக்ஸ் படிக்கணும். அதுக்கு
என்ன Tom, இவ்வளோ பெரிய கொஸ்டினுக்கு ஒரு சின்னூண்டான ஆன்சர் கொடுத்துட்ட?
ஆமா Jenilia, புக் படிக்கிறதும் சிம்பிள் தான். இன்னும் நிறைய நிறைய இருக்கு, நம்ம பேசுவோம்.
பேசலாம் Tom. ஆனால் நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வாரத்துக்கான குட்டி ஸ்டோரி பார்க்கலாம்.
அற்புதம் செய்பவரே, அதிசயம் செய்பவரே, எங்கள் இயேசுவே. இது கண்ணின் மணிகளை வாங்க, இயேசு கதையை கேளுங்க. இது கண்ணின் மணிகளை வாங்க, இயேசு கதையை கேளுங்க.
இயேசு கிறிஸ்து ஊர் ஊரா போய் நற்செய்தி அறிவிச்சு ஏராளமான புதுமைகளை செஞ்சுட்டு வந்தாரு. அவரோட நற்செய்தியை கேட்டு நிறைய மக்கள் மனம் மாறி இயேசு கிறிஸ்துவை பின்தொடர ஆரம்பிச்சாங்க. அப்படி ஒரு நாள் இயேசு கிறிஸ்து நடந்து போயிட்டு இருந்தப்போ கூட்டம் கூட்டமா மக்கள் அவரை பின்தொடர்ந்து போனாங்க. அந்த ஊர்ல 18 வருஷமா ரத்தப்போக்குனால பாதிக்கப்பட்ட பெண் ஒருத்தங்க இருந்தாங்க. எவ்வளவு மருத்துவம் பார்த்தும் அவங்களோட நோய் குணமாகவே இல்லை. கூட்டம் கூட்டமா மக்கள் போறத பார்த்த அந்த பெண், யாரு முன்னாடி போறாங்க, இவ்வளவு கூட்டம் பின்தொடர்ந்து போகுதேன்னு கேட்டாங்க.
நாசரேத்து இயேசுதான் போறாருன்னு அங்கிருந்தவங்க அவங்க கிட்ட சொன்னாங்க. இதை கேட்டதும் அந்த பெண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம். இயேசுவோட ஆடையை தொட்டாலே போதும், எனக்கு சுகம் கிடைச்சிடும்னு அந்த பெண் நம்பினாங்க. அதனால அந்த கூட்டத்துக்குள்ள நுழைஞ்சி இயேசுவை பின்தொடர்ந்து அவரோட ஆடையை தொட அவங்க முயற்சி பண்ணாங்க. கூட்ட நெரிசல்ல சிக்கி அந்த பெண் கீழே விழுந்துட்டாங்க. இருந்தாலும் நம்பிக்கையை விடாம திரும்பவும் எந்திரிச்சு இயேசுவோட ஆடைய தொட முயற்சி பண்ணாங்க. கடைசியில ஒரு வழியா இயேசுவோட ஆடைகளை தொட்டாங்க. தொட்டதுமே இயேசுவோட ஆடையிலிருந்து வல்லமை வெளிவந்து அந்த பெண்ணுக்குள்ள போச்சு. உடனே அந்த பெண்ணுக்கு இருந்த நோய் நீங்கி அவங்களுக்கு நலம் கிடைச்சது. இயேசுவோட ஆடையிலிருந்து வல்லமை வெளியேறினத இயேசு உணர்ந்து, யாரு என்னோட ஆடையை தொட்டதுன்னு கேட்டாரு. கூட்டத்துல இருந்தவங்க, இவ்வளவு பெரிய கூட்டத்துல எல்லாரும் இடிச்சிட்டு வராங்க, இப்ப போய் யாரு ஆடைய தொட்டதுன்னு கேட்டா எப்படி கண்டுபிடிக்க முடியும்னு சொன்னாங்க. இயேசு அந்த கூட்டத்துல தன்னோட ஆடைய தொட்டது யாருன்னு தேடிட்டு இருந்தாரு. அப்போ அந்த பெண் பயந்துகிட்டே முன்னாடி வந்து நின்னு அவங்க நோயினால 18 வருஷம் கஷ்டப்பட்டதும் இப்போ ஆடைய தொட்டு உடல் நலம் கிடைச்சதையும் சொன்னாங்க. இயேசு அந்த பெண்மணியை பார்த்து, மகளே, உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிடுச்சு, அமைதியோட போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு அப்படின்னு சொன்னாரு. நோய் நீங்கி நலம் கிடைச்சதுல அந்த பெண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்த வாரத்துக்கான ஸ்டோரி சூப்பராக இருந்துச்சுல்ல டாம்?
ஆமா Jenilia, ரொம்பவே அருமையா இருந்துச்சு.
நம்ம புத்தகங்கள் வாசிக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால்
எப்படி சிம்பிள் அப்படின்னு தானே கேக்குற?
ஆமாம் டாம்.
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லவா Jenilia?
சொல்லு சொல்லு.
பொதுவாவே நமக்கு புக்ஸ் ரீட் பண்றது சுத்தமாவே பிடிக்காது, கரெக்டா?
கிட்டத்தட்ட அப்படிதான் டாம்.
கிட்டத்தட்டலாம் கிடையாது, அதான் உண்மை. ஆனா அது மாறணும்னா நமக்கு நாமளே புக்ஸ் ரீட் பண்றதுக்காக ஒரு இன்ட்ரெஸ்டா வளர்த்துக்கணும்.
ஆமாம் டாம், என்ன செயலாக இருந்தாலும் ஒரு இன்ட்ரெஸ்டோட செஞ்சால் அது நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கும்.
ஆமா Jenilia, நீ ரொம்ப ரொம்ப கரெக்டா சூப்பரா சொல்லிட்ட. ஆர்வம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம்.
ஆமாம் டாம், இதே மாதிரிமே நம்ம ஆர்வமாக பேசலாம். ஆனால் அதுக்குள்ளேயே நம்ம இந்த வாரத்துக்கான வாட்ஸ்அப் பாடுகள் பார்க்கலாம்.
கடவுள் தந்த திறமைகளை இப்போ காட்ட போறோம் நாங்க. மகிழ்ந்திடலாம் வாங்க. இது வாட்ஸ்அப் வாண்டுகள், இது வாட்ஸ்அப் வாண்டுகள்.
தலைவா உன்னை வணங்க என் தலைமேல் கரங்குவிக்க.
விட்டேன். பரமே உன்னை கேட்க நான் சிறந்தே பால் படிந்தேன். அகல் போல் எரியும் அன்பு அது பகல் போல் மனம் வரமும். அகல் போல் எரியும் அன்பு அது பகல் போல் மரமும். நிலையா உன்னை நிலைத்தா நான் மலையா உயர் வளைந்தேன், நான் மலையா உயர் வளர்ந்தேன். தலைவா உன்னை வணங்க என் தலைமேல் கரங்குவிட்டேன். தலைமேல் உன்னை வணங்க நான் சிறந்தே பால் படிந்தேன். ஆமென். சித்தி திருவிளையாடல் பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே.
Ave Maria, gratia plena, Dominus tecum, benedicta tu. As I kneel before you, as I bow my head in prayer, take this day, make it yours, and fill me with your love. Ave Maria, gratia plena, Dominus tecum, benedicta tu. All I have I give you. Every dream and wish are yours. Mother of Christ, Mother of mine, present them to my Lord.
Ave Maria, gratia plena, Dominus tecum, benedicta tu. As I kneel before you, as I bow my head in prayer, take this day, make it yours, and fill me with your love. Ave Maria, gratia Dominus tecum, benedicta tu. As I kneel before you, as I see your smiling face, every thought, every word is lost in your embrace. Ave Maria, gratia plena, Dominus tecum, benedicta tu. All I have I give you. Every dream and wish are yours. Mother of Christ, Mother of mine, present them to my Lord. Ave Maria, gratia plena, Dominus tecum, benedicta tu.
அருள்மிகுந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்ற நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியுமாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
திருப்பாடல் 121. மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிலிருந்து எனக்கு உதவி வரும். அவர் உம் கால் இடறாதபடி பார்த்துக் கொள்வார். உம்மை காக்கும் அவர் உறங்கி விட மாட்டார். இதோ, இஸ்ரவேலை காக்கின்றவர் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஆண்டவர் உம்மை காக்கின்றார். அவர் உன் வலப்பக்கத்தில் உள்ளார். அவரே உமக்கு நிழலாவார். பகலில் கதிரவன் உம்மை தாக்காது, இரவில் நிலாவும் உம்மை தீண்டாது. ஆண்டவர் உம்மை எல்லா தீமையிலிருந்தும் பாதுகாப்பார். அவர் உன் உயிரை காத்திடுவார். நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.
51. Have mercy on me, God, in your goodness, in your abundant compassion. Blot out all my offense, wash away all my guilt. From my sin, cleanse me, for I know my offense. My sin is always before me. Against you have I sinned. I have done such evil in your sight that you are just in your sentence, blameless when you condemn. True, I was born guilty, a sinner, even as my mother conceived me. Still you insist on sincerity of heart. My inmost being, teach me wisdom, cleanse me hyssop, that I may be pure. Wash me, make me whiter than snow. Let me hear sound of joy and gladness. Let the bones you have crushed rejoice. Turn away your face from my sins. Blot out all my guilt. A clean heart create for me. God, renew in me a steadfast spirit. Do not drive me from your presence, nor take from me your Holy Spirit. Restore my joy in your salvation. Sustain in me a willing spirit. I will teach the wicked your ways, and sinners may return to you. Amen.
மரியே வாழ்க. இயேசு செய்த அருமடையாளங்கள் அவை: தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார், அப்பம் பருகச் செய்தார், புயலை அடக்கினார், கடல்மீது நடந்தார், நோய்களை குணப்படுத்தினார், பேய்களை ஓட்டினார், இறந்தவர்களுக்கு உயிர் கொடுத்தார், தாம் இறந்த மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். நித்திய ஸ்துதிக்குரிய பாடல். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்ரீ கோஷ்ட நமஸ்காரமும் உண்டாக கடவது. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்ரீ கிருஷ்ண நமஸ்காரமும் உண்டாவுக கடவது. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்ரீ கிருஷ்ண நமஸ்காரமும் உண்டாவுக கடவது.
சின்ன கண்கள் மூடி, சின்ன கைகள் கூப்பி, ஏசப்பாவை நோக்கி சின்ன ஜெபம் செய்வோம். நல்ல ஞானம் தாரும், நல்ல சுகம் தாரும், உண்ண உணவு தாரும், உடுக்க உடையும் தாரும். நல்ல ஞானம் தாரும், நல்ல சுகம் தாரும், உண்ண உணவு தாரும், உடுக்க உடையும் தாரும். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள்நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தை, மகன், தூயாவின் பேராலே ஆமென்.
எந்தன் உள்ளம் உம்மில் இணைய என்னை உமக்கு தந்தேன். படைப்பின் பொருளை பலியின் பரிசாய் தந்தேன் என் இறைவா.
உள்ளத்தை தந்தேன் உம்மில் வந்தேன், உம்மில் வந்தேன் உள்ளத்தை தந்தேன், உள்ளத்தை தந்தேன் உம்மில் வந்தேன், உம்மில் வந்தேன் உள்ளத்தை தந்தேன். எந்த உள்ளம் உம்மில் இணைய என்னை உமக்கு தந்தேன். படைப்பின் பொருளை பலியின் பரிசாய் தந்தேன் என் இறைவா. உறவில் மலர உலகை படைத்த மீட்பை அளிக்க மரணம் ஏற்றாய். உன்னிலில் பாதை எம்மில் இணைய வெந்நீர அப்பமாய் எம்மில் வந்தாய். உறவில் மலர உலகை படைத்த மீட்பை அளிக்க மரணம் ஏற்றாய். உன்னிலில் பாதை எம்மில் இணைய என் அப்பமாய் எம்மில் வந்தாய். உள்ளத்தை தந்தேன் உம்மில் வந்தேன், உம்மில் வந்தேன் உள்ளத்தை தந்தேன், உள்ளத்தை தந்தேன் உம்மில் வந்தேன், உம்மில் வந்தேன் உள்ளத்தை தந்தேன். எந்த உள்ளம் உம்மில் இணைய என்னை உமக்கு தந்தேன். படைப்பின் பொருளை பலியின் பரிசாய் தந்தேன் என் இறைவா. உள்ளதை தந்தேன் உள்ளத்தை கேட்டாய், மலரை தந்தேன் மனதை கேட்டாய், பலியில் தந்தேன் பகிர்வை கேட்டாய், எல்லாம் தந்தேன் என்னை கேட்டாய். உள்ளதை தந்தேன் உள்ளத்தை கேட்டாய், மலரை தந்தேன் மனதை கேட்டாய், பலியில் தந்தேன் பகிர்வை கேட்டாய், எல்லாம் தந்தேன் என்னை கேட்டாய். உள்ளத்தை தந்தேன் உம்மில் வந்தேன், உம்மில் வந்தேன் உள்ளத்தை தந்தேன், உள்ளத்தை தந்தேன் உம்மில் வந்தேன், உம்மில் வந்தேன் உள்ளத்தை தந்தேன். எந்த உள்ளம் உம்மில் இணைய என்னை உமக்கு தந்தேன். படைப்பின் பொருளை பலியின் பரிசாய் தந்தேன் என் இறைவா, தந்தேன் என் இறைவா.
அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வைத்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வைத்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
ஆமே தேவ உன்னை 4, 4, 9, 9, நாட்டும் போட்ட நாசியும் ச வாழும் வாழம் சேன ஆசாத்த சாம் இந்தாயம் அக்கோத்தையம் அக்காயம் ஆமே தனி மக ஆமே.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக பண்ணாங்களே டாம்.
ஆமா Jenilia, அதுக்கும் ஆர்வம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம்.
கண்டிப்பா டாம். அடுத்ததா என்ன?
நமக்கு திறமைகளை வளர்த்துக்கணும் அப்படின்னா நம்ம கட்டாயம் புத்தகங்கள் வாசிக்கணும். நம்ம பாட புத்தகம் மட்டும் இல்லாம நம்ம நாலேஜை வளர்த்துக்க இன்னும் சில புத்தகங்களையும் அதோட சேர்ந்து படிக்கிறது. அதுவும் இந்த வயசுல இருந்தே அதை நம்ம பழக்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வளர வளர அந்த வாசிப்பு திறனும் நம்மளோட சேர்ந்து வளர ஆரம்பிக்கும். அதோட நமக்கு அறிவும் வளர ஆரம்பிக்கும்.
ஆமா டாம், நம்ம நல்ல விஷயங்களை சின்ன வயசுலேருந்து கற்றுக்கிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆமா Jenilia, அது மட்டும் இல்ல, நம்ம லைஃப் ஃபுல்லா ஒரு விஷயம் நம்ம கூட வரும் அப்படின்னா அது இந்த புத்தகங்கள் மட்டும்தான்.
ஆமா டாம், நம்மளோட திங்ஸை யார் வேணாலும் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம ரீட் பண்ணுறதா நம்ம கூடயே வரும்.
அழகா சொல்லிட்ட. புத்தகம் வாசிக்கிறதே ஒரு தனி கலை தான் இல்ல Jenilia?
ஆமா டாம், நம்ம ரீட் பண்ணும்போது நம்மளுக்கு நாலேஜ் கெயின் ஆகுது.
ஆமா Jenilia, பாத்தியா ஆரம்பத்துல என்கிட்ட தெரியாம நிறைய டவுட் கேட்ட, ஆனா இப்ப பேச ஸ்டார்ட் பண்ணது எவ்வளவு கருத்துக்கள் சொல்ற.
ஆமா டாம், புக்ஸ்ன்னு சொன்னோடனே எனக்கு நிறைய நிறைய ஐடியாஸ் வருது.
பாத்தியா, புக்ஸ்னு ஸ்டார்ட் பண்ணதுமே இவ்வளவு பேசுறோம், இன்னும் அதை நம்ம வாசிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா எவ்வளவு பேசுவோம்.
ஆமா டாம். ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நீங்களும் புக்ஸை மறக்காம ரீட் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட டவுட் என்னவா இருக்கும் அப்படின்னு எனக்கு புரியுது. அதை நான் நெக்ஸ்ட் வீக் சொல்றேன். அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்கலாம். ஓகேவா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ கிளம்புறோம்.
உங்களை நாங்க நெக்ஸ்ட் வீக் மீட் பண்றோம். ஆனா ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்பவும் போல மறக்காம உங்களோட சூப்பரான டேலண்ட்ஸ் வீடியோஸை 8637661914 இந்த நம்பருக்கு அனுப்பி வைங்க.
Okay friends, tata, bye bye. SVK புகழ்.
இயேசுக்கே நன்றி.
மரியே வாழ்க.